நிறைய பேருக்கு என்ன அழைச்சாரா இல்லையா இன்னும் கூட தெரியல, இன்னும் கூட தெரியல. நான் எத்தனை வருஷம் விசுவாசி? நான் போன சபையில சின்ன வயசுலயே ரட்சிக்கப்பட்டேன் சிஸ்டர். எத்தனை வயசுல? எப்ப சொல்லுங்களா? நான் சின்ன வயசுலயே ரட்சிக்கப்பட்டேன். நல்லது, ரட்சிக்கப்பட்டு என்ன செஞ்ச, என்ன பண்ணி கொண்டிருக்கிற, தேவனுக்காக எதை சாதித்து கொண்டிருக்கிற, தேவனுடைய ஏக்கத்தை எந்தெந்த விதத்துல நிறைவேற்ற, அதை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அதை தான் இன்னைக்கு ஆண்டவர் நம்ம கூட பேச போறார். இன்னைக்கு ரெண்டு விதமான கூட்டத்தார் வந்திருக்கிறோம் சபைக்குள்ள. ஒரு கூட்டத்தார் எப்படிப்பட்டவங்கன்னா, தேவைகளோடு, எனக்கு ஆண்டவர் இதை செய்ய மாட்டாரா, என் பொண்ணுக்கு கல்யாணம் நடத்த மாட்டாரா, என் பையனுக்கு ஒரு பொண்ணு கிடைச்சிடாதா, ஒரு வண்டி வாங்கிட மாட்டேனா, என் கடனை கர்த்தர் அடைச்சிட மாட்டாரா, இப்படின்னு ஒரு கூட்டத்தார். இன்னொரு கூட்டத்தார் யாருன்னா, அழைக்கப்பட்டவர்களாய் தேவனாலே தெரிந்து கொள்ளப்பட்டவர்களா இங்க வந்து உட்கார்ந்துட்டு இருக்கு. இன்னைக்கு ஏதாகிலும் கொடுப்பாரா அப்படின்ற கூட்டத்தாருக்கு ஆண்டவர் பேச போல. அவங்களுக்கு ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, என் ராஜ்யத்தையும் நீதியும் தேடு, பின்பதாக எல்லாத்தையும் நான் உனக்கு. ஆமா, அவர் ராஜ்யத்தை தேடிட்டு போனீங்க நாளையே எல்லாமே அவர் கூட கொடுத்துருவார். நமக்கு கொடுக்காத யாருக்கு கொடுக்க போறார்? ஆராதனை என்பது எப்படிப்பட்டதாகனா, நம்முடைய விருப்பத்தை தெரியப்படுத்துகிறதை விட தேவனுடைய விருப்பத்தை தெரிந்து கொள்ளுகிறது தான் ஆராதனை. அல்லேலூயா சொல்லுங்க. தேவனுடைய சித்தத்தை அறிந்து கொள்ளுகிறது தான் ஆராதனை. எப்பா பாரு வந்து எனக்கு இது வேணும் ஆண்டவர், அது வேணும். அவர் சொல்லிட்டார், என் ராஜ்யத்தையும் நீதியும் தேடு, எல்லாத்தையும் நான் உனக்கு கொடுக்க வல்லவராரு, எல்லாத்தையும் நான் உனக்கு கொடுக்க ஆமா வல்லவரா இருக்கு. கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும், நீங்க சரியா தேடினீங்கன்னா ஒரு நன்மை கூட உங்க வாழ்க்கையில குறைவு படவே. நீங்க அவருக்கு செய்ய வேண்டியதை செஞ்சா உங்களுக்கு செய்ய வேண்டியதை அவர் செய்வார். அல்லேலூயா சொல்லுங்க. ஆமா, கர்த்தருக்கு செய்ய வேண்டிய காரியத்தை நீங்க தடையின்றி செஞ்சுட்டே போனீங்கன்னா அவர் என்ன செய்வார்? உங்களுக்கு செய்ய வேண்டியதை நிச்சயமாய் செய்ய அவர் வல்லமை உள்ள தேவன். இன்னைக்கு உங்களை கர்த்தர் உங்களை யார் அழைச்சிருக்கிறது சொல்லுங்க? உங்களெல்லாம் யார் அழைச்சிருக்கு? கொஞ்சம் நல்லா பேசுங்க ஃப்ரீயா. அப்படியே கொஞ்சம் அப்படியே பார்த்தீங்கன்னா ஸ்கூல்ல மிஸ் உங்களை நிற்க வச்சு கேள்வி கேட்கும் பொழுது அப்படியே நிற்கிறது போல நல்லா ஃப்ரீயா இருங்க. ஃப்ரீயா மற்ற ஊழியக்காரங்க போல இல்லை, நீங்கள்லாம் வளரணும் என்றது தான் என்னுடைய தாகம். உங்களெல்லாம் யார் அழைச்சிருக்கு? நிச்சயமாவா? அப்படிப்பட்டவங்களுக்கு தான் இன்னைக்கு ஆண்டவர் பேசுவார். என்னை தேவன் தான் அழைச்சிருக்கிறான்றவங்க மட்டும் கரங்களை தூக்குங்க. பரலோகம் பார்க்குது. உண்மையா சொல்றீங்களா?
அப்போ இன்னைக்கு உங்களை அவர் தான் அழைச்சிருக்கிறார்னா ஏன் அழைச்சிருக்கிறார் என்பதை குறித்து தான் இன்னைக்கு ஆண்டவர் பேச போறார். எதுக்காக உங்களை அழைச்சிருக்கிறாரு? ஏன் உலகத்திலிருந்து எவ்வளவோ ஜனங்கள் இருக்கிறாங்க, எவ்வளவோ மனிதர் இருக்கிறாங்க, எங்கேயோ இருந்த உன்னை, ஏதோ மூலையில இருந்த உன்னை, ஏதோ ஒரு சகதியில இருந்த உன்னை, ஏதோ நிறைய காரியங்களில் அகப்பட்ட இருந்த உன்னை ஏன் உன்னை அழைக்கும்படியாய் கர்த்தர் வந்தாரு? எதுக்கு அழைக்கும்படியாய் கர்த்தர் வந்தார் என்பதை தான் இன்னைக்கு நம்ம என்ன செய்ய போறோம், பார்க்க போறோம். 1 பேதுருவின் புத்தகம், 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 9வது வசனத்தை யாராகிலும் ஒருவர் வாசி.
நீங்களோ உங்களை அந்தகாரத்தில் நின்று
நீங்களோ உங்களை அந்தகாரத்தில் நின்று தம்முடைய ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு
தம்முடைய ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாரோ
தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாரோ ராஜரீகமான
ராஜரீகமான ஆசாரிய கூட்டமாயோ
ஆசாரிய கூட்டமாகவோ
பரிசுத்த ஜனமாயோ
பரிசுத்த ஜாதியும்
பரிசுத்த ஜாதியாயோ அவருக்கு சொந்தமான ஜனமுமாய் இருக்கிறீர்கள்.
அவருக்கு சொந்தமான ஜனமுமா இருக்கிறீர்கள். அல்லேலூயா சொல்லுங்க. உங்களை எதற்கு எப்படி அவர் அழைச்சார்னா, அழைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம எங்க இருந்தோம்? எங்க இருந்தீங்க? அந்த காரத்துல இருந்தோமா? அந்த காரத்தில் இன்று ஆச்சரியமான ஒளியின் இடத்திற்கு கர்த்தர் நம்மள வளவழைச்சிருக்கிறார்.
ஒளியினிடத்தில் வரவழைத்த
அப்போனா அந்த காரணம் என்ன சொல்லுங்க? இருள். இருள்ல வாழ்ந்துட்டு இருந்தோம், இருள்ல வாழ்ந்துட்டு இருந்தோம். ஏன் தெரியுமா? அந்த இருள்ல இருந்து கர்த்தர் உன்னை ஆச்சரியமான ஒளிக்கு ஏன் அழைச்சாருன்னா, உன் வாழ்க்கை முழுவதும் வெளிச்சமாய் மாற வேண்டும் என்பதற்காக மட்டும் இல்லை, உன் மூலியமாய் அநேகருடைய வாழ்க்கை வெளிச்சமாய் மாற வேண்டும் என்பதற்காகவே அந்த அந்தகாரத்தில் இருந்து ஆச்சரியமான ஒளிக்கு கர்த்தர் உன்னை அழைத்து கொண்டு வந்திருக்கார். இன்னைக்கு சபைக்கு வருகிற விசுவாசிகளுக்கு நான் ஏன் அழைக்கப்பட்டிருக்கிறேன் இன்னும் என்பது தெரியல. நான் எதுக்கு சபைக்கு வரேன்றது இன்னும் நமக்கு தெரியல. எங்க வேதம் அழகா சொல்லுது, உன்னை ஏன் தெரியுமா அந்த காரத்திலிருந்து நான் அழைச்சு வந்தேன், ஏன் தெரியுமா ஆச்சரியமான ஒளியின் இடத்துக்கு உன்னை கூட்டிட்டு வந்தேன்னா, அழைத்தவருடைய, சொல்லுங்க பக்கத்துல இருக்கிறாங்க, அழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கதான் நான் அழைக்கப்பட்டிருக்கிறேன். எத்தனை பேருக்கு சந்தோஷமா இருக்குங்க?
அழைத்தவருடைய, அழைச்சவருடைய புண்ணியங்களை ஊரெல்லாம் சொல்லிட்டு வரும்படியாய்தான் கர்த்தர் என்னை அழைத்து அப்படிப்பட்ட சந்ததியாய் கர்த்தர் என்னை மாற்றிருக்கிறார். நல்ல கரங்களை தட்டி எத்தனை பேர் சொல்றீங்க என் இயேசு நல்லவர்? டெய்லியும் சொல்றீங்களா? எல்லாருக்கும் சொல்றீங்களா? உண்மையா சொல்றீங்களா? ஒரு நாளைக்கு எத்தனை பேர்கிட்ட சொல்றீங்க இயேசு நல்லவர்? சத்தம் வராதுன்னு தெரியும், சத்தம் வராதுன்னு தெரியும். அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றாரு, அவருடைய அன்பு எனக்குள்ள இருந்து என்னை நெருக்கி ஏவிக்கொண்டே இருக்கிறது அனுதினமும். அவருடைய அன்பு உங்களுக்குள்ளே ஊற்றப்பட்டிருக்கும் ஆனால் உங்களுடைய வாழ்க்கையில குறைவுகள் எல்லாம் ஒரு குறையா தெரியவே தெரியாது. உங்களுடைய நோக்கெல்லாம் எப்படி இருக்கும்னா, அழைத்தவருடைய புண்ணியங்களை நான் அறிவிக்கணும். இப்படிப்பட்டவங்க தான் கர்த்தரால் அழைக்கப்பட்டவர்கள். ஹல்லேலூயா சொல்லுங்க. அப்ப மீதி பேரெல்லாம் யாரு? மீதி பேரெல்லாம் ஏதாவது ஏதாவது சுருட்ட வேண்டும் ஒவ்வொரு நாளும். என் இயேசு ஏதாவது கிடைக்குமா, ஏதாவது தருவாரா? இன்னைக்கு சொல்றேன், நீங்க அழைக்கப்பட்ட கூட்டத்தாரா இருப்பீங்கன்னா அவருடைய புண்ணியங்களை நீங்க அறிவிக்காம இருக்க முடியாது. இங்க வேதம் அழகாய் சொல்லுகிறது, அவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படியாய் நான் தெரிந்தெடுக்கப்பட்ட சந்ததியாரும் என்று இங்க எழுதப்பட்டிருக்கிறீங்க.
சந்ததியாரும்.
யாரு? எப்படிப்பட்ட சந்ததியார் சொல்லுங்க? அவருடைய அன்பை எடுத்து சொல்லும்படியாய் கர்த்தர் என்ன, அவருடைய தயவை சொல்லும்படி, அவருடைய இரக்கத்தை, என் தெய்வம் நல்லவர், என்னை உண்டாக்கின தெய்வம் நல்லவர், என்ன அழைச்ச தேவன் என்னை நடத்த வல்லவரா இருக்கிறாரு. உன்னையும் நடத்துவாரு, உன் குடும்பத்தையும் நடத்துவாரு. நீ இப்படியே இருக்க மாட்ட, என்னை நடத்தினவர் உன்னையும் நடத்த வல்லவரா இருக்கிறார் அப்படின்னு அவருடைய புண்ணியங்களை நீங்க எங்க போனாலும் யாருக்கிட்டையும் சொல்லிக்கிட்டே இருப்பீங்க. அதுக்குதான் கர்த்தர் அழைச்சிருக்கிறார். அதுக்குதான் தேவன் உங்களை அழைச்சி எங்க கொண்டு வந்து உட்கார வச்சிருக்காரு. இன்னைக்கு ஏன் இங்க உட்கார்ந்துட்டு இருக்கிறீங்க சொல்லுங்க? ஏன் இங்க உட்கார்ந்துட்டு இருக்கிறீங்க? அழைத்தவருடைய அழைப்பை அறிந்து கொள்ளக்கூடிய இடம் எதுன்னா சபைதான். அங்கேயே நீங்க அறியலன்னு வச்சுக்கீங்களா, வேற எங்க போனாலும் உங்க அழைப்பை அறிந்து கொள்ள முடியாது. உன்னை ஏன் அழைச்ச, எதுக்காக அழைச்ச, உன்னை எதற்காக தெரிந்து கொண்ட, உன்னை எதற்காக முன்குறித்த? ஒவ்வொரு மேலும் இருக்கிற கடமை என்ன தெரியுமா? அவருடைய அன்பு அநேகருக்கு எடுத்து சொல்லும். நான் நல்லா இருந்தா போதும் ஆண்டவரே. இன்னைக்கு நிறைய பேருக்கு குடும்பத்தை குறித்த பாரமே அப்படியே இருதயத்துல வெயிட் ஆயிட்டு இருக்குது. என் பிள்ளை, என் குடும்பம், என் வீடு, எனக்கு உண்டானது, என் வருமானம், இதை தான். அப்போ இப்படி இருக்கும் பொழுது அவருடைய புண்ணியங்களை யார் போய் சொல்றதுங்க? யார் சொல்றது சொல்லுங்க? அதுக்குதான் சொல்றதுக்கு நீங்க இருக்கிறீங்களே சிஸ்டர், வாரந்தோறும் மைக்கு பிடிச்சி சொல்றீங்க.
சொல்லுங்க. நாங்க மட்டும் சொன்னா போதுமா? அறுவடையோ மிகுதியா இருக்குது, ஆட்களோ. ஆமா, உன்னை ஏன் அழைச்சிருக்கிறார் என்ற அடையாளத்தை நீ அறிய வேண்டும். உன்னை ஏன் தெரிந்தெடுத்து இருக்கிறார் என்ற அந்த தெரிந்தெடுத்தலுடைய காரியத்தை நீ ஒவ்வொரு நாளும் அனுதினமும் நீ உட்காரும் பொழுது, எழுந்துக்கும் பொழுது, படுக்கும் பொழுது, சாப்பிடும் பொழுது, ஏனையா என்னை தெரிந்து கொண்டீர், ஏன்பா என்னை முன்குறித்தீங்க? உலகத்துல எவ்வளவோ பேர் இருக்கிறாங்க, நான் ஒன்னும் உங்க பார்வையில அவ்வளவு கனமுள்ள பாத்திரம் அல்ல, தகுதியான பாத்திரம். என்னை தேடி ஏன் வந்தீங்க? ஏன் இவ்வளவு அன்பு என் மேல? ஏன் இவ்வளவு கரிசனை என் மேல? அப்ப ஆண்டவர் பேசுவார். என்ன தெரியுமா பேசுவார்? என் புண்ணியங்களை எல்லாம் நீ அறிவிக்கக்கூடிய சரியான பாத்திரம் நீதான் அப்படின்னு. அல்லேலூயா சொல்லுங்க. நீதான் சரியான பாத்திரம், நீதான் சொல்லுவ. உங்களை நம்புறாருங்க அவரு, உங்களை நம்புறாரு. நீங்க இதுவரையில் அதை புரிந்து கொள்ளாத இருந்திருக்கலாம், இதுவரையில நீங்க அறியாத இருந்திருக்கலாம். ஆனா இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, உங்களை இந்த வேலையில கூட அவர் நம்ப வல்லவராயிருக்கு. உங்க தெருவுல எத்தனை பேருக்கு சொல்றீங்க? உங்க தெருவுல எத்தனை பேர் ஐயோ அது ஏரியாவா, அதுகிட்ட போய் நான் சொன்னேன்னா அதை விட உங்களுடைய தப்பான ஒரு சிந்தை நீங்களே என்ன செய்யறீங்கன்னா, அவருக்கு தெரியும் ஏன் உன்னை அந்த ஏரியால வச்சிருக்கிறாருன்ட்டு. நோக்கம் இல்லாம அழைப்பு இல்லாம உன்னை அந்த இடத்துல வைக்கல. உன்னுடைய மூளையில நீயே ஒரு என்ன செஞ்சுக்கிற சொல்லுங்க, நம்மளா இது இப்படி இருக்கும் ஜட்ஜ் பண்ணிக்கிறோம். ஆண்டவர் சொல்றாரு இது அல்ல. ஏன் தெரியுமா கடினமான இடத்துல உன்னை கொண்டு போய் வைக்கிற? ஏன் கடினமான ஒரு ஏரியால கொண்டு போய் வைத்திருக்கிற? நீ தான் அந்த இடத்துக்கு சரியான ஆளு. அல்லேலூயா சொல்லுங்க. நீ தான் சரியான பாத்திரம் என்பது அவருக்கு தெரியும். ஆனா இன்னும் நம்ம அறியாத இருக்கிறோம், இன்னும் அதை நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்கிறோம், தெரியாத இருக்கிறோம். இன்னைக்கு நான் கண்டிப்பா சொல்ல முடியும், நிச்சயமா சொல்ல முடியும், உங்க ஏரியாவில் உங்க நிமித்தம் ஒரு கூட்ட ஆத்துமாக்களை கர்த்தர் ஆயுதப்படுத்தி வைத்தார். ஆனா அது இன்னும் உங்களுக்கு தெரியலன்றதும் எனக்கு தெரியும். அல்லேலூயா சொல்லுங்க. அதை நீங்க அறிஞ்சிருப்பீங்க. ஆனா உங்க ஏரியாவை குறித்து எனக்கு எங்க இருந்து ஜனம் வந்தாலும் சக்திபுரத்தின் மேலதான் ஒரு நாட்டம். ஆண்டவரே இந்த ஏரியா ஆசைக்கப்படும், ஏன் என்ன இங்க கொண்டு வந்தீங்க? கொண்டு போயிட்டீங்க வேகமா, திரும்ப ஏன் கொண்டு வந்தீங்க? அந்த நோக்கத்தை நிறைவேற்றுங்க, அந்த நோக்கத்தை நிறைவேற்றுங்க, அந்த சித்தத்தை நிறைவேற்றுங்க. உங்க ஏரியாவை குறித்து உங்களுக்கு தாகம் இருக்க வேண்டும். அவருடைய புண்ணியங்களை உங்க ஏரியாவில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருவருக்கு நீங்க அறிவித்து கொண்டே இருக்கணும், சொல்லிக்கொண்டே இருக்கணும். நீங்க எப்படிப்பட்ட சந்ததின்னா அவர் புண்ணியங்களை சொல்லும்படியாய் அறிவிக்கும்படியாய் அழைக்கப்பட்ட சந்ததியார். ஹல்லேலூயா சொல்லுங்க. இந்த மெசேஜுக்கு அப்புறம் இங்கிருந்து நீங்க போகும் பொழுது, இன்னைக்கு இந்த ஆராதனையை விட்டு இந்த செய்தியை முடித்துட்டு போகும் பொழுது நீங்க ஒரு தரிசனத்தோடு தான் வெளியே காலை வைக்கும். ஹல்லேலூயா.